சார் அப்படி பண்ணலாம் சார் என்ன சார் இப்படி இருக்குன்னு சொல்லிட்டு இருப்பேன் எடுத்து பாருங்க கமல் எல்லாரும் நினைச்சிட்டு இருப்பாங்க எடுத்து பாரு கமல் எடுத்து பாருடா கமல் தான் பேசியிருப்பாரு சார் உடனே இல்லவே இல்லை நான் பதினாறு வயசுல மறுபடியும் அசிஸ்டண்டா சேர்ந்த போது அவர் மட்டும் இல்லை எஸ்பிஎம் சாரும் என்ன வாங்க கமல் அப்படின்னாரு ஏதோ தப்பு பண்ணிட்டோம் போல் இருக்கு என்ன நீங்க வாங்க போங்கன்னு சொல்றாங்களே அப்படின்னு நினைச்சிருந்தேன் அப்புறம் என்ன கூப்பிட்டு சொன்னாங்க நீயும் இனிமே எல்லாரையும் அப்படியே சொல்லு நான் இன்னி வரலாம் அப்படித்தான் இருக்கேன் சார் அந்த பாடத்திற்கும் நான் ஏவிஎம்ருக்கு நன்றி சொல்ல வேண்டும் அது ஏவிஎம் என்பது நான் அவர் பெரியவரை பார்த்துருக்கேன் அவர் இல்லாத மாதிரியே தெரியாமல் வழி நடத்திய ஒரு முக்கியமான மகன் இவர் அந்த நாலு பேரை தூக்கி பிடிச்ச இன்ஸ்டிடியூஷன் தான் அது ஆனால் அவரை இல்லாத குறைங்கிறது முக்கியமாக தொழிலாளர்களுக்கு வரும் முந்தி மாதிரி இல்லைங்க அப்படின்னு அப்படி யாருமே சொல்லலை இப்போ எஸ்பிஎம் சார் வந்து அவரை வந்து இன்னைக்கு வீட்டுக்கு போய் ரெஸ்ட் எடுத்துக்கிங்கன்னு பிடிச்சி தள்ளி விடணும் அவரை அங்க வந்து இருப்பாங்க ஸ்ட்ரைக் இருந்த போது கூட அந்த ஏவிஎம் செடி கூடாதுங்கிறதுக்காக பக்கெட்ல தண்ணி எடுத்து ஊத்துறவங்க இருக்காங்க இது எப்படி இந்த மாதிரி விசுவாசம் ஒருத்தருக்கு கிடைக்கும்னா நல்ல முதலாளிக்கு தான் கிடைக்கும் தன்னுடைய மக்களை தன்னுடைய ஒர்க்கர்ஸை ஜாக்கிரதையா பார்த்துக்கணும்னு எவர் நினைக்கிறாரோ அவர் பெருந்தலைவர் அப்படிப்பட்ட ஒரு பெருந்தலைவர் இங்கே இருக்கிறார் அந்த பென்ஷன் ஊதியம் இருபத்தி மூன்று கோதிகை கைகள் வைத்ததற்கு ஆச்சரியப்படும்படி அதற்கு பதில் சொல்வதாக அல்ல செயலில் செய்து காட்டி இருக்கிறார் இந்த அரங்கத்தில் அந்த நன்றியை சொல்வது முதல்வருக்கு செய்யும் கௌரவமாகும் காரணம் இந்த வளாகமே உருவாக்கப்பட்டது அவர்கள் தொழிலாளர்களுக்காக அதனால் தான் சொன்னேன் நான் கொஞ்சம் அது நான் படிக்கிற காலத்தில் இதை இருந்தா படிச்சிருப்பேங்கிற அளவுக்கு எனக்கே இருக்குன்னா அங்கே இருக்கிற தொழிலாளர்களுக்கு எவ்வளவு பெருமையாக இருக்கும் இந்த பெருமையெல்லாம் அவங்க பெருசாக வெளியே சொல்லிக்கிட்டது கூட கிடையாது இந்த மேடையில் சொல்லும்போது தான் தெரியும் காந்தியார் அவர்கள் பார்த்த முதல் படம் என்னன்னு பார்த்தா அதுலேயும் பெருமை இருக்கு ஏவிஎம்க்கு அவங்க தொழில்நுட்பத்தில் செய்திருக்கும் எல்லாம் இன்று நாங்கள் செய்ய முயன்று கொண்டிருக்கிறோம் இந்த வசதிகள் இந்த டெக்னிக் இல்லாத போது சின்ன சின்ன விஷயங்கள் நான் சொல்லிக்கொண்டே போக முடியும் இப்போ குஹன் சார்லாம் விளையாடி இருக்கிற ஒரு சறுக்கு மரம் ஒன்று இருக்கும் எதிர்க்க இப்போ இருக்கிற அந்த பங்களாவுக்கு எதிர்க்க முதல்ல அதுதான் பங்களாவா இருந்துச்சு அதில் எப்படியாவது போய் விளையாடணுன்னு முத்துராம சார் அங்கெல்லாம் போகக்கூடாது நீங்கள் கூப்பிட்டு வருவார் அங்கே விளையாடவே விட மாட்டீங்களா அப்படின்னு நினச்சிட்டு இருந்தபோது அதே இடத்துல எனக்கு ராக் அண்ட் ரோல் தேட்டர் போட்டு கொடுத்து அதில் டப்பிங் பேச வச்சாங்க அந்த கருவிதான் நான் விளையாடுவதற்கு சரியான கருவி என்று என்னை ஒரு பிள்ளையாகவே சொன்னார்கள் அதனால்தான் தான் பேர் செல்லும் பிள்ளை என்று அவர்கள் படத்திற்கும் பெயர் வைத்தார்கள் இங்கே முதல்வரையா அவர்கள் பேசவிருக்கிறார்கள் அவருக்கும் நிறைய கதை இருக்கிறது இந்த சரவணன் சாருடைய அறுபத்தைந்து வருடத்தில் அத்தனை வருடத்திலும் எனக்கு தொடர்பு இருக்கிறது என்பதில் எனக்கு பெருமை காரணம் அவர் கையப்படுத்திக்கிட்டு நடந்து வந்த பிள்ளை இன்று இந்த மேடையில் அவருக்காக நினைவை ஒன்றை உங்கள் முன்வைக்கிறது அவ்வளோதான் வைரமுத்து அவர்கள் சொன்ன போது பெருசாக கண்ணீர் வடிக்க வேண்டிய அவசியம் இல்லை ஏன்னா அவர் செய்த நல்லவைகள் எல்லோர் மனதிலும் ஒரு புன்னகையை வரவழைக்கும் அதற்கு நன்றி சொல்வோம் அவர் என்றும் நம்முள் திகழ்ந்து கொண்டிருப்பார் என்னை பொறுத்தவரை என்னுள் நிகழ்ந்து கொண்டிருப்பார் அவர் இருக்கிற மாதிரியே பேசிட்டு இருக்கிற மாதிரியே எனக்கு தோணும் ஏன்னா அப்படிப்பட்ட நல்ல அட்வைசஸ் சில சமயம் கேட்டிருக்கேன் சில சமயம் கேட்காம இருந்திருக்கேன் கேட்ட போதெல்லாம் கிடைத்த பலனுக்கான நன்றியை இந்த வேடையில் சொல்வதுதான் சரியாக இருக்கும் நன்றி